நேற்று கடலுக்கு நான், எங்கள் அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு எல்லாம் குளிக்க போனோம் சார். குழந்தைங்களோட எல்லாரும் அங்கே போனோன்னே இவங்க குடிச்சிட்டு வந்தாங்க. குடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் இருக்காங்களேன்ட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். வெளில வந்ததுக்கப்புறம் என்கிட்ட வந்து என்னையும் எங்கள் அண்ணியையும் இது மாதிரி விட்டுட்டு போங்க, இவ்வளோ ரெண்டு பேரையும் விட்டுட்டு போங்க அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசுனாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க கிட்ட சண்டை வளர்த்தனதுக்கு அப்புறமா என் கையில் இருக்கிற கலசத்தை பார்த்துட்டு நீ என்ன, நான் சொன்னேன், நான் நீ நாளைக்கு என்ன வர பாடுறான்னு நான் சொன்னதுக்கு நீ என்னவா இருக்கன்னு என்னை கேட்டாங்க. நான் இது மாதிரி நகர செயலாளர் இருக்கேன்னு சொன்னேன். இது ஒன்று ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நீ நகர செயலாளர் இருந்தால் எனக்கு என்ன, இந்த கலசம்லாம் எங்களுக்கு கீழே தான் அப்படி இப்படின்னு ரொம்ப தகாத, இது எங்கே ஆச்சு, உங்களால் என்ன பண்ண முடியும்னு இந்த வார்த்தையை கேட்டு தான் சார் அவங்க அடிச்சாங்களே. கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பெற்ற நானே வெளில வர முடியல சார். எந்த பொண்ணு சார் நம்பி வெளில வர முடியும்? ஃபோன் பண்ண உடனே 20 பசங்க அங்கே வந்து நிற்கிறாங்க. நாங்கள் அப்போ ஃபோன் பண்ண முடியல, நான் குழந்தைய வச்சிருக்கேன், அங்கேருந்து தப்பிச்சு வர்றது தான் நான் பார்க்க முடியுமே தவிர என் குழந்தைங்களை விட்டுட்டு நான் வர முடியாது சார். இப்போ வந்து அங்கே யார் சார் கேட்கறது? அந்த அந்த இடத்துல ஒன்றும் எங்களால் சொல்லிக்க முடியல. என் குழந்தைய அழுவுறது கூட அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். என் குழந்தைங்க எல்லாம் அழுகுறாங்க. இது பெண்ணு தான் சார் நான். நீங்கள் வேற ஏதாவது நாங்கள் கட்சின்னு வச்சு பேசணுமா? இது வந்து நான் எப்பயோ போட்ட கலசம் சார், அதுக்கோசம் கேட்டு இப்போ எங்ககிட்ட சண்டை வளர்த்துறாங்க. இது யார் சார் தட்டி கேட்பாங்க? இது தட்டி கேட்டே ஆகணும் சார், இல்லைன்னா நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம். அதை தட்டி கேட்டே ஆகணும் தான் சார். அவங்களால தான் சார் வந்து பிரச்சனை பண்ணாங்க. 2 லேடிஸும் ஒரு திருநங்கை, 4 ஆம்பளைங்க போயிருந்தோம் சார். இதான் சார் நடந்து. நாங்கள் ஒரு பக்கம் குளித்தோம், ஜென்ஸ் ஒரு பக்கம் குளிச்சாங்க சார். இவங்க எங்ககிட்ட கிண்டல் பண்ணதை பார்த்தோன்னே எங்கள் அண்ணன் எல்லாமே வந்துட்டாங்க. ஏன் நாங்கள் எங்கள் ஃபேமிலிக்குள்ளே தான் சார் போனோம் எல்லாருமே. கிட்டக்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவனை ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அதில் ஒரு பையன் இந்த வார்த்தையை அழுத்தி அழுத்தி கேட்குறான் சார். நாங்கள் அடிப்போம் தான், எவன் வருவான், இந்த வார்த்தை தான் சார், நீ எவன்கிட்ட வேணாலும் போய் சொல்லு, எவன் வந்து கேட்குறான்னு பார்க்கும். இந்த வார்த்தை தான் அழுத்தி சொன்ன வார்த்தையே. ஃபுல் போதை சார், ஃபுல் எல்லாருமே போதை. அதில் 2 பேர் மட்டும்தான் தடுத்து விட்டவங்கள தவிர சார் என்ன பிரச்சனை கேட்காம 20 பேர் வந்தாங்க. எங்கள் வீட்டில் இருந்து 4 ஆம்பளைங்க. அந்த இடத்துல என்ன சார் பண்ணுவாங்க? 20 பேர் வந்து ஒரு லேடிஸ் இருக்காங்க, அவங்க வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருக்க லேடிஸ் இருக்குன்னு அவனும் பார்க்கல, அவனும் வந்து அடிக்க தான் வந்தாங்க. அப்புறம் அந்த திருநங்கை எவ்வளோ அவங்க காலில் கீழ விழுந்து நாங்கள் எவ்வளோ பிரச்சனை பண்ணி தான் சார் வெளில வந்தோம்.
எல்லா சொந்தங்களும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. நேற்று ஒரு அன்னார் வந்து இந்த காணொலியை எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நானும் வந்து இது ஒரு குடும்ப பிரச்சனை போல இருக்குது, அதனால தான் அவங்க கடலில் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னாருக்கும் நம்ம செய்தி அனுப்பிட்டு பெருமளவிற்கு இதை கண்டுக்கல. ஆனால் தந்தி செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று காலை இந்த செய்தியை பார்த்த பின்னாடி தான் எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் சமூகத்தோட இளைஞர்களுக்கு சாதி வெறி முத்தி போயிருந்தா, சாதி வெறி தன்மையோட வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையோட பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் சீண்டல் செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில் நேற்று பண்ணி வச்சிருக்கானுங்க. எவ்வளவு கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா பிறவைகளாக இருப்பானுங்கன்னு அப்படின்னு நமக்கு புரியவே கிடையாது. ஏன்னா இவனுங்க கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா தங்கை இருக்காங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெற்ற தாய் இருக்காங்களா? இவனுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோறு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தெடுக்கிற அந்த தாய்மார்கள் எல்லாம் இவனுங்களுக்கு ஒரு துளி விஷம் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாகடிச்சிடலாம். இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையிலும் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடற்கரைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மானபங்கப்படுத்துறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறானுங்க. பாலியல் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை கொடுத்துருக்கானுங்க. அதுவும் அந்த தங்கை வந்து கையில் வந்து அக்னி கலசத்தை போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக என்னை வந்து இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு உள்ளாக்கினானுங்க அப்படின்னு ஒரு செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கையே பதிவு பண்ணுறாங்க. அப்போது இதில் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதிய வன்மத்தோட சாதிய வெறியோட வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் இருக்கானுங்க, நமக்கு புரியவே கிடையாது. சமூக வலைதளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்த இந்த எழுத்தாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு நாங்கள்லாம் குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு சாதி ஒழிப்பு பேசிக்கிட்டு திரிகிற எந்த ஒரு ஆட்களும் இந்த விஷயத்தை பற்றி பேச மாட்டானுங்க. இதே இடத்துல பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை மாற்று சமூகத்தை சார்ந்த ஏதோ ஒரு இளைஞர்கள் வந்து இப்படியாப்பட்ட ஒரு சீண்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்படுத்தியிருந்தானுங்க அப்படின்னா நேத்திருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாற்றிருப்பானுங்க. ஆனால் வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணுக்கோ ஒரு பெண்ணை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா குடும்பங்களுக்கோ இப்படியாப்பட்ட பாலியல் சீண்டலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறம்போக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தானுங்க அப்படின்னா எவனும் கேள்வியே கேட்டுறக்கூடாது. மீறி கேள்வி கேட்டால் நீங்கள்லாம் ஜாதி வெறியோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்கடா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரிவானுங்க இந்த இடதுசாரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற இந்த ஜேர்னலிஸ்ட்டு புறம்போக்குகளும். நம்மளுக்கு அவ்வளோ கோபம் வருதுங்க. எவ்வளோ பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு செயல்பாடு. இதை தாண்டி திராவிட மாடல் அரசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு இருக்குது. இந்த திராவிட மாடல் அரசில் எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா போதை, எவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதையெல்லாம் கிடைக்கணுமோ எல்லாத்தையுமே கொடுத்து வச்சுருக்காங்க. இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கஞ்சா மட்டும் கிடையாது, எல்லா போதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வச்சிருக்கானுங்க. கேட்டால் நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய சோழர் காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை கொடுக்குறோம் அப்படின்னு பீத்துக்கிட்டு தெரிகிற வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்களாகத்தான் தமிழகத்தில் இருக்காங்களே ஒழிய இந்த கஞ்சா போதையை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிற ஒரு இடத்துல ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுன்றதை நம்மளால் ஊர்ஜிதமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியுது. சென்னையில் ஒரு கல்லூரி பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் சீண்டல் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிற அதே வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடற்கரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இளைப்பாறலாம் அப்படின்னு போன ஒரு குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பாலியல் சீண்டல் கொடுக்குறானுங்க அப்படின்னா இவனுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களாக மனித மிருகங்களாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்சிடர் பண்ண முடியும். உண்மையை நீங்கள் சொல்லுங்கள்.
நமக்கெல்லாம் அவ்வளோ கோபம் வருது. எவ்வளோ கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களாக மாறிட்டு இருக்கிறாங்க. திருமாலாம் இதுக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டார். திருமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் சூடு சொரணை வந்து பார்த்தீங்கன்னா வெக்கம் மானெல்லாம் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்களை கண்டிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய மாட்டார். இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவங்களே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்களை வந்து கஞ்சா போதைக்கு அடிமையாக்கி இவங்க தானே வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க தானே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசாக முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களாக பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்காங்க அப்படின்றத ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இந்த செயல்பாடுகள் எல்லாம் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் செய்தாலும் மிகப்பெரிய தவறு. அந்த தவறை செய்த இந்த இளைஞர்களை ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்க கூடாது அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புகிறேன்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.